Hi hello friends, welcome to Village Tips channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கானாவாழை மூலிகை வைத்து ஆண்களுக்கு ஒரு அற்புதமான மருத்துவம் தான் ரொம்ப நேரம் தாம்பத்தியத்திற்கு செய்ய போகிறோம். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. அதே மாதிரி இந்த மாதிரி ஆண்மை சம்மந்தப்பட்ட வீடியோக்களுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. இதுக்காக ஒரு இடி உரல் எடுத்துக்காங்க. இதில் ஒரு 5-6 இலை கானாவாழை மூலிகை இலை எடுத்துக்காங்க. இதை சேர்த்ததுக்கு அப்புறம் கொட்டைப்பாக்கு ஒரு 3 பாக்கு எடுத்துக்காங்க. நார்மலாக வெத்தலை தாம்பலம் போடும்போது போடுற பாக்குலேயே கொஞ்சம் கொட்டைப்பாக்காக எடுத்துக்காங்க. இதையும் இதில் சேர்த்து நல்லா இதை இடித்து எடுத்துக்காங்க. நல்லா இதை இடித்து எடுத்து அதுக்கப்புறம் இதை நீங்கள் அப்படியே வாயில் போட்டு சுவைக்கலாம். அப்படி இல்லையா பாலில் போட்டு கொதிக்க வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். ஏதோ ஒரு வகையில் நீங்கள் சாப்பிட்ருங்க. இது எப்போ சாப்பிட்ணுன்னா தாம்பத்தியத்துக்கு போகிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிடுங்க. இப்படி 1 மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தாம்பத்தியத்தை மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பாக இதில் இருக்கக்கூடிய துவர்ப்புத்தன்மை ஆண்குறியினுடைய நரம்புக்கு நல்ல பலத்தை தந்து விந்து சீக்கிரம் வெளியேறாமல் விந்தையும் கட்டியாக்கும். அதே மாதிரி இது நம்மளுடைய உடல் பலத்தை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப வயதான தோற்றம் மாதிரி இருப்பாங்க. அவங்கெல்லாம் இதை டெய்லியும் சாப்பிட்டு வந்தாங்கன்னா உடல் நல்ல சதைப்பிடிப்போடு பார்க்கறதுக்கு நல்ல ஒரு இளமை உணர்வோடு இருப்பாங்க. கண்டிப்பாக சாப்பிடுங்க. ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பயந்துக்காத எல்லாருமே சாப்பிடுங்க. கண்டிப்பாக நல்ல பலனை ஒரு 10 நாளையிலேயே உங்களுக்கு தரும்.